நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெர்ஜரில் roof coat coolant and sealed. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடி தளத்துக்கான ஒரு எமர்ஷன்னு, அதாவது அருமையான எமர்ஷன் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி 8 வருஷம் தர்றாங்க. இது வந்து 10 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சரை, அதாவது வெயிலேருந்து நம்ம வீட்டை பாதுகாக்குது. சூப்பீரியன், அதாவது வாட்டர் ப்ரூஃபு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 7800 ரூவா வரைக்கும் இப்போ கடையில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து ஏர் கிராக்கையும் லாக் பண்ணுது. அதாவது 2 in 1ன்னு சொல்லலாம். இது எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டை வெயிலிருந்தும் பாதுகாக்குது, கிராக்கையும் வந்து உங்களுக்கு வந்து லாக் பண்ணிடுது. இப்போ வந்து நம்ம இந்த ஓட்டு தளத்தையும் அடிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு மொட்டை மாடியில் வந்து இந்த ஓடு பதிக்காமல் இருக்கும், அந்த தளத்தையும் நம்ம அடிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட் சீட்டு போட்டிருப்பாங்க தகரத்துக்கு பதிலாக, அதுக்கு மேலே அடிக்கலாம், நல்லா கூலிங் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஓட்டில் வந்து இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சிமெண்ட் கலவைகள்லாம் இருக்கும், அதை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுரண்டி க்ளீன் பண்ண போகிறோம். நல்லா வந்து சுரண்டி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துடணும். அந்த சிமெண்டோ இல்லை இந்த கருப்போ இல்லை பாசு படிஞ்சிருந்தாலோ பாசம் வந்து, அதாவது மழை பெஞ்சு பாசம் பிடிச்சிருக்கோம், அதுவும் இருக்கக்கூடாது. நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிடணும். அதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்க, அதாவது லப்பத்தகடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு எங்கெங்கே சிமெண்ட் இருக்கோ அந்த சிமெண்ட்டை பூரா, ஏன்னா பைண்டிங் பண்ணும்போது அங்கனங்கன சிமெண்ட் விட்ருப்பாங்க, அதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்க வயர் ப்ரஷ், அதாவது முள்ளு ப்ரஷ்ன்னு சொல்லக்கூடியதை வச்சு நல்லா வந்து அந்த லப்பத்தகடு போட்டதுக்கு மேலே நல்லா தேய்ச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இப்போ பாருங்கள் எவ்வளவு சிமெண்ட்டு கலவையை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம்னு. இவ்வளவு சிமெண்ட்டுக்கு மேலே வந்து நம்ம அந்த எமர்சன் அடிக்கும்போது காலப்போக்கில் என்ன செய்யணும் வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஹீட்டுக்கு வந்து இந்த எமர்சனுக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். சிமெண்டோடு சேர்த்து அந்த எமர்சனையும் சேர்த்து பிடிங்கிட்டு வந்துடும். அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிறங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மழை பெஞ்சு நிறையா பாசம் பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இந்த முள்ளு ப்ரஷ்ஷை போட்டு தேய்க்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. இந்த மாதிரி இருக்கிறதையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் தேய்ச்சி அந்த கருப்பு இல்லாமல் நம்ம எடுத்துடணும். அழுக்கு இருக்கக்கூடாது, கருப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா மழை பெஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பாசம் பிடிச்சி நிறையா ஓட்டில் வந்து கருப்பு அடிச்சிருக்கோம். இதை கண்டிப்பாக வந்து நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிடணும்.
இப்போ பாருங்கள், நம்ம தேய்ச்ச இடத்துல எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம தேய்ச்சி எந்த அழுக்குமே இல்லாமல் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாம் வந்து சுரண்டி சிமெண்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டரை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கழுவ போகிறோம். அந்த தளத்தை ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணி எடுத்து சுத்தமாக வந்து அந்த சுரண்டியை அந்த ஓட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை வச்சு ஃபுல்லாக வந்து கழுவ போகிறோம், டஸ்ட் இல்லாமல். இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணியை ஃபுல்லாக ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம தேய்ச்ச தூசி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெளியேறிடும். இந்த மாதிரி குளிர தண்ணியை நனைச்சி நம்ம தூசியை பூரா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா நம்ம தேய்க்கக்கூடிய தூசி பூரா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டுக்கு மேலே தான் வந்து கண்டிப்பாக வந்து அந்த தூசி நிற்கும். இப்போ நம்ம கழுவியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு 4 மணி நேரம் கழித்து காஞ்சிருச்சு. நீங்கள் பார்க்கலாம், நல்லா ட்ரை ஆயிடுச்சு நம்ம தண்ணி ஊற்றி கழுவுனதுனால. பெயிண்ட்ரு நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு, காலையில் 7:30 மணிக்கு மேலே அடிக்க ஆரம்பிக்க காரணம் இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்க ரூஃப் கோட் கூல் அண்ட் சீல்டு இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இந்த வாளியை வந்து இப்படி முனியில் நம்ம வந்து வெட்டி விட்டுட்டு லைட்டாக வந்து இழுத்தோம்னா ஓப்பன் ஆயிரும். ரொம்ப ஈஸி வாளி ஓப்பன் பண்ணுறது. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணினா ஒடியாந்துடும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ வந்து கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள் மெட்டீரியலு. இதிலே நீங்கள் பார்க்கலாம் அந்த பிளாஸ்டிக் தன்மை கொண்ட அந்த பெயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மூடியில் இருக்க எல்லாத்தையும் வந்து வலிச்சு போட்டுட்டு இப்போ வந்து கையில் உங்களுக்கு வந்து பாருங்கள், இப்போ லைட்டாக நம்ம வந்து எடுத்து காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நம்ம வந்து மெயினாக வந்து தண்ணி வந்து எவ்வளோ மிஸ் பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டருக்கு 100 மில்லி, அதாவது ஃபஸ்ட்டு கோட்டுக்கு 10 லிட்ரு தண்ணியாக எடுத்துக்கோங்க. எதுக்கு ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நம்ம வந்து 100 மில்லி தண்ணி மிஸ் பண்ணுறோம்னா இருக்கக்கூடிய அந்த ஏர் கிராக் வந்து ஃபஸ்ட்டு கோட்டில் நீங்கள் வாட்டர் மிஸ் பண்ணும்போது அதில் இறங்கி கொடுத்துரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நம்ம ப்ரேமர் மாதிரி 100 மில்லி வாட்டர் மிஸ் பண்ணோம்னா 1 லிட்டருக்கு 10 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்ரு வரும். 1 லிட்டர்லேருந்து நீங்கள் 2 லிட்ரு வரைக்கும் தண்ணி மிஸ் பண்ணிக்கலாம். இது ஏரியா கவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 60லேருந்து 70 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஏரியா கவரேஜ் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து வாட்டர் மிஸ் பண்ணால் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 கோட் அடிக்கலாம். இப்போ இந்த ஓரக்காலில் வந்து மெயினாக வந்து நீங்கள் அந்த மூளைக்கோடியில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் பண்ணிடணும். கை பிடிச்ச வரையும் சேர்த்து நம்ம பண்ணிக்கிறலாம். ஏன் இந்த மூளைக்கோடியில் அடிக்கிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் மூளையில் வந்து வெடிப்போ இல்லை இதோ உங்களுக்கு வெடிப்பு ஏதாவது இருந்தால் அதை வந்து லாக் பண்ணி கொடுத்துரும். மழை பெய்யும் போது அந்த கை பிடிச்சவர்லேருந்து தண்ணி இறங்கும் போது கட்டுறதுக்கு எந்த பாதிப்புமே வராது. அதனால் அந்த மூளைக்கோடியில் சேர்த்து அடிச்சிருங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறதுக்கு அவுட்ருக்கு வந்து ரோலர் வாங்கியிருக்கோம். இந்த ரோலர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
பள்ளம் வந்துச்சு பாத்தியா?
இப்போ வந்து நம்ம அடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் உருட்டக்கூடிய இப்போ ரோலரில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோட்டில் வந்து இந்த மூளைக்கொடியில் அந்த சிமெண்ட்டுக்கு மேலே வந்து அடையாமல் இருக்குது, அதையும் அடைஞ்சு கொடுத்துரும். இந்த மாதிரி உருட்டும் போது இப்படி வந்து ஃபஸ்ட்டு கோட் வந்து இந்த நீளத்தில் வந்து அதாவது இப்படி உருட்டணும். செகண்ட் கோட் வந்து எப்படி உருட்டுறேன்னு நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். இந்த மாதிரி உருட்டிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஓட்டு சிமெண்ட்டு பக்கத்தில் ஓடையும் சேர்த்து அப்படியே மறைச்சி கொடுத்துரும். நல்லா அடைஞ்சு கொடுக்கும். நம்ம ஏன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நம்ம 100 மில்லியோ இல்லை 200 மில்லியோ வாட்டர் மிஸ் பண்ணுறோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஏர் கிராக்கை வந்து அது வந்து லாக் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோட்டுக்கு வாட்டர் மிஸ் பண்ணுறோம். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம பண்ணி முடிச்சு ஃபஸ்ட்டு கோட்டு ஃபுல்லாக வந்து இந்த ஓடை ஃபுல்லாகவே அடித்து முடிச்சுட்டு இதுக்கு வந்து நம்மளுக்கு ப்ரைமர் அடிக்க தேவையில்ல, டைரெக்டாகவே அப்ளை பண்ணுற மெட்டீரியல் இது. இப்போ ஃபஸ்ட்டு கோட் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம், காஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு வந்து நான் சுரண்டி காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழுத்தி சுரண்டுனாலும் உங்களுக்கு அந்த எமர்ஷன் வந்து வராது, நல்ல கிரிப் இருக்கும் அதில். இதில் நீங்கள் 3 கோட்டு வரைக்கும் நம்ம வந்து டாப் கோட் பண்ணலாம். வீடியோவோட அதாவது முன்னாடியே நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன், பெயிண்டர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, ஏன் வெயில் அடிக்கக்கூடாதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 10 மணிக்கு மேலே நீங்கள் வெயில் அடிக்கும்போது ஏற்கனவே எமர்ஷனை வந்து நம்ம அடிக்கக்கூடியது ஒயிட்டு, இந்த ஹீட்டு வந்து அப்படியே உங்கள் உடம்புல ஏறும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வெயிலில் அடிக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 4 மணி ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் கோட், அதாவது 8 மணி நேரம் கழித்து இப்போ செகண்ட் கோட் ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி 4 மணிக்கு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு 2 மணி நேரத்தில் நம்ம மேல் தளத்தை ஈஸியாக அடிச்சிடலாம். உங்களுக்கு வெயில். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கோட்டு ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணாமல் டைரெக்டாக வந்து இப்போ அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த நெட்டு கூட்டியிருப்போம். இப்போ செகண்ட் கோட்டு வந்து இப்போ குறுக்க உருட்டுறோம். குறுக்க உருட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த சிமெண்டில் உள்ள ஓட்டை உடசெல்லாம் வந்து அடைஞ்சு கொடுக்கும், பிளாஸ்டிக் மாதிரி மோல்டு ஆயிரும். இப்போ குறுக்க உருட்டுறதை நீங்கள் பார்க்கலாம். மெயினாக வந்து ஃபஸ்ட்டு கோட் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஈரம் இருக்கக்கூடாது, தூசியும் இருக்கக்கூடாது, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு கோட்டு வந்து 7 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ வந்து செகண்ட் கோட்டு 5 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரோலர் போகிறதுனால வேலையும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா இது தட்டு ஓடுங்கிறதுனால நம்ம ரோலர் போடுறோம். இதே வந்து சிமெண்ட் தளமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷில் அடிச்சிடணும். சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதாவது சின்ன சின்ன கண்ணு ஓட்டைகள் இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம ரோலர் போடும்போது அடையாது. இது வந்து சிமெண்ட் தளமாக இருந்தால், வீட்டுக்கு மேலே ஓடு போடாமல் இருந்தால் சொல்கிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கோட்டுக்கு ப்ரெஷ்ஷில் அடிச்சுட்டு செகண்ட் கோட் வந்து நீங்கள் எப்பயும் போல் இந்த ரோலரை போடும்போது நல்லா வந்து அடைஞ்சி கொடுத்துரும்.
இந்த மாதிரி தட்டு ஓடுகளுக்கு நம்ம எப்பயும் போல் ரோலர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டை அடித்து 7 மணிக்கு ஆரம்பித்தோம். செகண்ட் கோட்டை 5 மணிக்கு நம்ம ஃபினிஷிங் பண்ணுறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்டு கோட்டு வந்து ரெண்டாவது நாள் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் 2 கோட்டு முடிச்சிருக்கு. 8 மணி நேரம் ஆனதுனால, ஏன்னா நல்லா காயாமல் அடிச்சிடாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி தளத்தில் ஈரம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈரம் இருந்தால் அடிக்காதீங்க. சிமெண்ட் கலவையும் இருக்கக்கூடாது. அந்த ஈரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடிங்க. ஏன்னா ஈரம் இருந்துச்சுன்னா நாளைக்கு அந்த கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு செகண்ட் கோட்டு பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா தேர்டு கோட்டு பண்ணுறோம். தேர்டு கோட்டுக்கு வந்து அப்படியே டைரெக்டாக வந்து அந்த எமர்சன் அப்ளை பண்ணணும். இதையும் தண்ணி மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம தேர்ட் கோட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏரியா கவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏரியா கவரேஜ் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயிலேருந்து உங்கள் வீட்டை பாதுகாக்குது, ஈரநாமலேருந்தும் நம்ம வீட்டை பாதுகாக்குது. இப்படி அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.5 mmலேருந்து 2 mm வரைக்கும் இந்த எமர்சன் வந்து கணம் கூடும். கூடும்போது வந்து பார்த்திங்கன்னா வெடிப்புலேருந்து பாதுகாக்குது, ஈரத்துலேருந்து நம்மளுக்கு வீட்டை பாதுகாக்குது. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 கோட்டு நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு சம்மந்தமான பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் வீடியோ. ஷமத்.